வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் எளிமையான முறையில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் பண்ணோம். காலையிலே அபிஷேகமெல்லாம் பண்ணி வச்சுட்டு போயிட்டார் என் பையன். பால் அபிஷேகம், தயிர், ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் தீபார்த்தனை காமிச்சார். சரி ஓகே, அவர் இஷ்டப்படி ஏதோ பண்ணுறாரு. என் பையனோட வயசு பத்து தான். அதுக்கப்புறம் சந்தன அபிஷேகம் பண்ணுறாரு. அவருக்கு ஏதோ பிடிச்சிருக்கு, இதெல்லாம் பிடிச்சிருக்கு. திடீர்னு எங்கேருந்து அவருக்கு இந்த சிவபெருமான் மேலே இப்படி ஒரு தீராத ஒரு அன்பு, ஒரு பணிவு வந்ததுன்னு தெரியல. ஆனால் ஒரு போக்கிலே நம்ம போயிட்டு என்ன ஏதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாள் எனக்கு கைலாய வாத்தியம் கற்றுக்கணும் போல் இருக்குமா, அண்ணாமலையாரை பார்க்கணும் போல் இருக்குது, கிரிவலமெல்லாம் போகலாமா அப்படின்னு கேட்டார். கொஞ்சம் பிரமிப்பாக இருந்தது. இப்போ தேன் அபிஷேகம் பண்ணுறாரு. இருந்தாலும் பரவாயில்ல, விட்டு பிடிப்போன்னு விட்டு பிடிச்சேன். சரி, கைலாய வாத்தியம் தானே கேட்குறாரு குழந்தை, வேறு எதுவும் கேட்கலையே, நம்ம வாத்தியம் கற்று தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான குருவை தேடணும் இல்லைங்களா, அதனால் தேடி கண்டுபிடிச்சேன். இப்போ விபூதி அபிஷேகம் பண்ணுறாரு. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே சிவா விஷ்ணு ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவபெருமான் ஆலயம் இருக்குது. அவங்கக்கிட்ட போய் கேட்டிருந்தேன். அங்கே ஒரு ஐயா இருக்கார். அந்த ஐயா கிட்ட கேட்டிருந்தேன். சரி ஓகே அழைச்சிட்டு வாங்கன்னு சொன்னார். அவர் கோவிலுக்கு போயிட்டார். நான் அதுக்கப்புறம் பச்சரிசி கொலையை வேக வச்சுட்டு ஆற வச்சு அண்ணாமலையார் மேலே அந்த அன்னத்தை அப்படியே பிடிச்சி விட்டேன். ஏதோ ஓரளவுக்கு ஷேப் வந்ததுன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். என் தங்கமான அண்ணாமலையாருக்கு தங்க செயின் போட்டேன். அழகாக இருந்தார், ரொம்ப அழகாக இருந்தார். பொட்டு அந்த பூசெல்லாம் வச்சுக்கிட்டு நந்தீஸ்வரருக்கும் செயின் போட்டு விட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ அலங்கரிச்சிருக்கேன் அண்ணாமலையாரை. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரெண்டு பக்கமும் அகல் விளக்கு வச்சு நெய் தீபம் ஏற்றிருக்கேன். அந்த ஒளியில் அண்ணாமலையார் எப்படி இருக்கார் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கார். பார்க்குறதுக்கு பல கோடி கண்ணு வேணும்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். வில்வ இலையை பறித்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அப்படியே அலங்கரித்தேன். ரோஸும் பறித்து அலங்கரித்தேன். பக்கத்தில் அண்ணாமலையார் கோபுரமும் இருக்குது. எனக்கு நல்லா இருந்தது. அண்ணாமலையாருக்கு அரோகரா, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க. நான் மட்டும்தான் வீட்டில் பண்ணேன். பையன் வாத்தியத்துக்காக கோவிலுக்கு பக்கத்தில் இருந்த சிவா விஷ்ணு கோயிலுக்கு போயிட்டான். அங்கே அன்னாபிஷேகத்துக்கு வாத்தியம் இருக்குமா, அதனால நான் போயிடுறேன், நீங்கள் பின்னாடியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். சரி ஓகே, குழந்தையோட ஆசையை நிறைவேற்றணும். அவர் தான் என் என் மகன். அவர் கைலாய வாத்தியக்காரர். அவருக்கு தெரிஞ்சது இதுதான், எனக்கு உலகமே இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமான்றாரு. அவருடைய சங்கு, அவருடைய அந்த மேளம் அதெல்லாம் வச்சு, உடுக்கை, மேளம் இல்லை உடுக்கை. எனக்கு தெரிஞ்சது அவள் தான். ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுங்கள். அதெல்லாம் எடுத்து வச்சு சாமி கும்பிடுமான்னு சொன்னாங்க. சரி ஓகே சார், விளக்கெல்லாம் ஏற்றுனதுக்கப்புறம் ஞாபகம் வந்துச்சு. எடுத்து அவங்களுக்கும் குங்கும மஞ்சள்லாம் வச்சு அவங்களையும் அலங்கரித்து பக்கத்தில் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. பழமெல்லாம் வாங்கி வச்சு தான் படையல் போட்டோம். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எளிமையான முறையில் நான் வீட்டில் அண்ணாமலையாருக்கு அன்னாபிஷேகம் பண்ணேன். ஏதாவது பிழை இதில் குறை ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த மறுபடியும் மறுபடியும் அந்த இருளுக்குள்ளே அந்த ஜோதியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருந்தது. அதனால் பார்த்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அன்றைக்கி நாள் போனதே தெரியல. பாதி நாள் வந்து பையனோடு இருந்தது, மீதி நாள் வந்து அண்ணா அண்ணாமலையாரோட இருந்தது. வீட்டில் அப்படியே வரிசையாக கற்பூரம் ஏற்றி அவரை அப்படியே வீட்டுக்கு அழைச்சி கொண்டு வந்தோம். எப்படி இருந்ததுன்னு மறுபடியும் சொல்கிறேன், கமெண்டில் சொல்லுங்கள். அண்ணாமலையாருக்கு அரோகரா. வாங்க திருவாசகம் தேவாரம் படிக்கலாம். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மாளுக்கு அரோகரா. அப்பா ஈசனே, எல்லாருடைய வேண்டுதலையும் நிறைவேற்றுமாறு உன்னை பணிந்து உன் பாதம் வணங்கி வேண்டிக் கொள்கிறேன். சிவாய நமக. ஓம் நம சிவாய.